ஆமா.
அண்ணா இருங்க, வீடியோ எடுத்து எடுக்கிறேன் எடுக்கிறேன். அவங்க எவ்வளோ பெரிய டீமாக இருந்தாலும்
Killer பீஸா. ஓகே, சீக்கிரம்.
இதை எடுத்து.
ஏ ரெடியா? களம் இசக்கி ராம் ராஜபாளையம் எம்எல்பி ராஜபாளையம் அணியினர். வரலையாப்பா?
ஹரிசு, எல்லாத்தையும் பின்னாடி நிக்க சொல்லு.
ஏய் டீம் வந்துருச்சா? ஏ கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா, டைம் ஆகுது. அடுத்த டீம் மேட்ச் வைக்கணும். வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும்.
Toss win by Kaliamman, choose by side.
இன்னும் ஒரு சில வினாடிகளில் M L P Rajapalayam Kaliraj memorial Sivakasi போட்டி நடைபெற இருப்பதால் அனைவரும் இதனை கண்டுகளிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
First first raid Killer Bees Kattakurichi. எல்ஐபி சீக்கிரம்.
சிவகாசி, ஏ சிவகாசி அணி வந்துருச்சு. ராஜபாளையம் ஏ கொஞ்சம் சீக்கிரம் உள்ள வாங்கப்பா,
காளியம்மனுக்கு ஒரு புள்ளி.
டைம் ஆகுது. ஏ டீம் உள்ளவரெல்லாம் ஸ்கிராட்ச் கொடுத்துருவாங்க பாத்துக்கோங்க. மூணு பேர் தான் நிக்கீங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, அடுத்த டீம் மேட்ச் வைக்கணும். ராஜபாளையம் இப்ப அவங்க டீம் என்னாச்சு? அடுத்த மேட்ச் வைக்கணும். ஏ லாஸ்ட் டூ மினிட்ஸ் ஆளை உள்ள வர சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா எதிர் டீம் வெற்றி பெற்றதா அறிவிப்பாங்க, பாத்துக்கோங்க.
காளியம்மனுக்கு ஒரு புள்ளி. ரைட் ரவுட் காளியம்மன் ஒரு புள்ளி.
ஏ இருக்க ஆளை வச்சு விளையாடுங்கப்பா. அந்த ஒருத்தனை அப்புறம் கூட வந்து வச்சுக்கோங்க. இருக்க ஆளை வந்து விளையாட சொல்லுங்க.
ஏ லாஸ்ட் டூ மினிட்ஸ் பா. டீம் உள்ள எல்லாம் கேஸ் கொடுப்பாங்க. டைம் ஆகுது, அடுத்த டீம் விளையாடணும். உங்க ஒரு டீமுக்காண்டி எல்லா டீமும் வெயிட் பண்ண வைக்க முடியாது. ஏய் ராஜபாளையம் அணி வரப்போதா இல்லையாப்பா? ஏ உள்ள வாங்கப்பா. அடுத்தபடியாக எம்எல்பி ராஜபாளையம் காளிராஜ் மெமோரியல் சிவகாசி. அடுத்தபடியாக களம்பியில் எஸ்பிஎம் எஸ்பிஎம் எஸ்பிடி கிளப் ரெடியா இருந்துக்கோங்க. வெயிட் எப்பவுமே செக் பண்ணிக்கோங்க.
காளியம்மனுக்கு தேர்ட் ரைட்.
அடுத்தபடியாக S P M S P T club Sangupuram A K junior Aykudi team எங்க இருந்தாலும் ரெடியா வந்துக்கோங்க. கிரவுண்டுக்கு வந்துருங்க. வெயிட் செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ண முடியாது, டைம் இல்ல.
கில்லர் பிக்கு ஒரு பாயிண்ட். கில்லர் பிக்கு third raid.
களம்பியில் எம்எல்பி ராஜபாளையம் காளிராஜ் மெமோரியல் சிவகாசி ஆட்டம் மிகவும் சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
Bonus point Killer Bee. Raid right point Kaliamman.
ஒரு போனஸ் புள்ளியை தட்டி சென்றவர் காளிராஜ் மெமோரியல் சிவகாசி.
காளியம்மனுக்கு ஒரு புள்ளி.
அடுத்தபடியாக களம்பியில் S P M S P T club Sangupuram A K junior Aykudi. எங்க இருந்தாலும் ரெடியா இருந்துக்கோங்க.
காளியம்மனுக்கு ஒரு புள்ளி.
ராஜபாளையம் ஒரு புள்ளி.
களமேயில் இதனை தொடர்ந்து Umar Katta sports club Kurinji brothers Sengottai.
Rajapalayam இரண்டு புள்ளிகள்.
இணைய ரெடியா இருந்துக்கோங்க. களமேயில் Umar Katta sports club Kurinji brothers Sengottai. காளியம்மனுக்கு ஒரு புள்ளி. உமர் ஸ்போர்ட்ஸ் கிளப் எடப்பட வாங்கனே. குறிஞ்சி பிரதர்ஸ் செங்கோட்டை எடப்பட வாங்க. Raid round one plus three point எடப்பட வாங்கனே.
Third raid. Rajapalayam ஒரு புள்ளிகள். ராஜபாளையம் நான்கு புள்ளிகள். காளிராஜ் மெமோரியல் சிவகாசி ஒரு புள்ளி.
Bonus point Kaliamman.
Technical புள்ளி.
சரத்து பின்னாடி வராங்க. சரத்து போய் வராங்க. அங்கே போ. சரத் அங்கே வரான். அங்கே தான் வரோம். இல்லை, நான் நான் வரேன். அவனும்
அதில் உட்கார போக்காடு உட்காரு.
ம் வீடியோ வீடியோ ஆன் பண்ணி வைக்கிறீங்களா?
லைன் நம்பர் கீழே பாருங்க.
ஆ உட்காரு, வீடியோ வந்துட்டு
இல்லை இல்லை
மாப்பிள்ளை.
இல்லை, கம்பளம் உட்காரல.
இதனை தொடர்ந்து களம் ஏயில் Umar sports club Kurinji brothers Sengottai. சீக்கிரம் வாங்கனே, உங்களுக்கு இது இறுதி அழைப்பு.
Raid out. Killer bees one புள்ளி. கில்லர் பீஸ்க்கு தேர்ட் ரைட். டேய் உமர் ஸ்போர்ட்ஸ் கிளப் எடப்பட வாங்கனே. குறிஞ்சி பிரதர் செங்கோட்டை எடப்பட வாங்கனே.
மணிராஜ் மணிராஜ் ஏ மணிராஜ், ஏ ரெண்டு பேரும் இங்கிட்டு வர சொல்லுப்பா. ஒரு ரெண்டு பேரும் இங்கிட்டு வாங்க.
காளியம்மனுக்கு ஒரு புள்ளி. அண்ணே பிளேயரை கையில வச்சுக்கோங்க, பிளேயரை கையில வச்சுக்கோங்கண்ணே.
காளிராஜ் மெமோரியல் நான்கு புள்ளிகள். ராஜபாளையம் ஆறு புள்ளிகள். காளிராஜ் மெமோரியல் ஆறு புள்ளிகள். ஈக்குவல் பாயிண்ட் வா, ரெண்டு பேரும் ஈக்குவல் பாயிண்ட்ல தான் இருக்கீங்க.
Out of boundary raid out. காளியம்மனுக்கு ஒரு புள்ளி. Half change. லைன் நம்பர் ஸ்டெடியா இருங்க. களம் மேல லைன் நம்பர் ஸ்டெடியா இருங்க. இருக்கா இருக்கோம். ஹரிஸ் கொஞ்சம் நேரத்துக்கு பின்னாடி நிக்க சொல்லு. ஹரிஸ். காளியம்மனுக்கு இரண்டு புள்ளி.
ராஜபாளையம் ஆறு புள்ளிகள், சிவகாசி எட்டு புள்ளிகள்.
புள்ளிகள் வித்தியாசம் இரண்டு. காளியம்மனுக்கு ஒரு புள்ளி. மேட்ச் முடிய போது காளியம்மன் பதினேழு,
சிவகாசி
மூணு பாயிண்ட் அவங்க அவங்க பதினேழு.
இவங்க நல்லா விளாடுவாங்களா?
மூணு மூணு
காளியம்மன் பதினேழு, கில்லர் பீஸ் மூன்று. புள்ளிகள் வித்தியாசம்
ஏடா குமாரண்ணா
சிவகாசி ஒரு புள்ளி.
பதினான்கு.
பெயிண்ட் அடிச்சாங்க எல்லாரும் விளையாட.
எனக்கு வேண்டாம் சிக்கலுக்கு.
Right out.
Raider killer பீஸுக்கு ஒரு புள்ளி.
Sivakasi ஒரு புள்ளிகள்.
கில்லர் பீஸுக்கு தேர்ட் ரைட்.
சிவகாசி ஒரு புள்ளி.
ரைட் அவுட் காளியம்மனுக்கு ஒரு புள்ளி.
காளிராஜ் மெமோரியல் சிவகாசி பதினான்கு புள்ளிகள். ராஜபாளையம் ஆறு புள்ளிகள்.
கில்லர் பீஸுக்கு ஒரு புள்ளி.
சிவகாசி ஒரு புள்ளி.
காளியம்மன் பதினெட்டு, கில்லர் பீஸ் அஞ்சு.
மின்னல் மின்னல்
புள்ளிகள் வித்தியாசம் பதிமூன்று. பாயிண்ட்.
எனக்கு தெரிஞ்ச டீம் தான்.
உமர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சீக்கிரம் வாங்கனே. எடை போட குறிஞ்சி பிரதர்ஸ் செங்கோட்டை சீக்கிரம் வாங்க. ஏன்னா பிளேயரை கையில வச்சுக்கோங்கண்ணே. காளியம்மன் பத்தொன்பது, கில்லர் பீஸ் அஞ்சு. புள்ளிகள் வித்தியாசம் பதினான்கு.
அடுத்தபடியாக S P M S P T club Sangupuram A K Y junior Ayakudi. Weight போட ரெண்டு டீமும் கிரவுண்டுக்கு வந்துருங்க. ரெண்டு டீமும் வெயிட் போடுறதுக்கு கிரவுண்டுக்கு வந்துருங்கப்பா.
சின்ன குயிக் குறுக்க எங்க பிடிச்சிருப்பான்.
காளிராஜ் மெமோரியல் சிவகாசி பதினேழு புள்ளிகள்.
Time out Kaliamman.
MLP Rajapalayam
இந்த பேர் ரைடு கொஞ்சம் ஒரு மாடி வைப்பாண்டு. இந்த பேர் ரைடை பாரு எப்படி கொஞ்சம் நல்லா வைப்பாண்டு.
சிவகாசி த்ரீ மூன்று புள்ளிகள்.
ஏய்
சிவகாசி இருபது புள்ளிகள்.
குறிஞ்சி பிரதர்ஸ் போடுங்க.
ராஜபாளையம் ஆறு புள்ளிகள்.
குறிஞ்சி பிரதர்ஸ் வெயிட் செக் பண்ணுங்க. ரைட் ரைட் கில்லர் பீஸுக்கு ஒரு புள்ளி.
ஏ அவன் ஒரு மாதிரி விளையாடுவான். அது தொண்ணூத்தொம்பா தொண்ணூத்தொம்பா டீச்சர் இருக்காமா, அவன் காலத்தையும் பிடிப்பான். வேறு ரைடு ஒரு தருமா எதிராக டீமில். அது
களம் ஒன்னில் Umar sports club Kurinji brothers. ஏ குறிஞ்சி பிரதர்ஸ் வந்துட்டாங்க. உமர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சீக்கிரம் வாங்க.
இப்போ அடிக்கானா வாரான், அவன் அடிக்க முடியல.
கிராச் அடிச்சிரும், சீக்கிரம் வாங்க.
அடுத்தபடியாக S P M S P T club Sangupuram A K Y junior Ayakudi.
காளியம்மனுக்கு ஒரு புள்ளி.
Weight check பண்ணி வெயிட் பண்ண வச்சுக்கோங்கப்பா.
Last five minutes apply.
பத்து பத்து நிமிஷம் மேட்ச்சு.
ராஜபாளையம் ஆறு புள்ளிகள், காளிராஜ் மெமோரியல் இருபது புள்ளிகள்.
கொப்ப அம்மா புண்டா என்னடா நின்னுல இருந்தா ஒரு மேட்ச் முடிஞ்சுக்கிட்டோம்ல. லாஸ்ட் மூணு நிமிஷம் ஆட்டம். ஏடா நீ இவ்வளோ நேரம் எங்கடே போன?
ஏ ஏ ஏன்டா தான் கூல் தான்
இங்க வா.
என்னடா எலி கூல்ரா.
ஏடே ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் மேட்ச் தானே.
ரைடர் அவுட். ராஜபாளையம் ஒரு புள்ளி.
நானும் காலைல வண்டி சாமல போனேன். இருல மூணே நிமிஷம் தானே. மூணு நிமிஷத்துல என்னால ஆட்டம்.
கடைசி இரண்டு நிமிடங்கள்.
ஆ சரி.
களம்பியில் அடுத்தபடியாக
ரைட் அவுட்.
வெளியே பார்த்தேன்.
காளியம்மனுக்கு ஒரு புள்ளி.
ராஜபாளையம் இரண்டு புள்ளிகள்.
மெயின் பேஸ் இறங்கலாம் ஒன்றும் மெயின் பேஸ்.
குறிஞ்சி பிரதர்ஸ் வந்துட்டாங்க. ஒரு நாள் ஸ்போர்ட்ஸ் கிளப் வாங்கினே மேட்ச் அடிச்சிடும், சீக்கிரம் வாங்க.
ராஜபாளையம் ஒன்பது ராஜபாளையம் ஒன்பது புள்ளிகள், சிவகாசி இருபது புள்ளிகள்.
ஆமா ஆ ஓடிட்டு கிடந்தான் பார்த்தியா?
சிவகாசி ஒரு புள்ளி.
அதுக்கடுத்து தான் போய் வேட்டு இதுன்னா
டைம் அவுட் காளியம்மன். என்ன டைம் அவுட் ஓவர் ஆயிடுச்சுன்னா காளியம்மனுக்கு time out over.
அவன்
Sports club Periyasamipuram captain மைதானம் பக்கம் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கட்டை வீடு அடிக்க
இது கமிட்டியின் அழைப்பு.
முண்டை
சாமி பாண்டியன் ஐபிஎல் கேப்டன் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஆ வரமாட்டாப்லங்களா பீடி
என்கேசி முக்கூடல்
செத்துருவான் அவன். என்ன
அந்த ஆமாம் அங்கனாம கடந்தான்
ஏஎம்சி
என்னால நிக்கான்?
சித்தரா, அங்கதான் கடந்தான். விட்டவெளி பின்னாடி கிடந்தான் நினைக்கிறேன்.
எங்கல நிக்காங்க அவங்க?
இந்த இங்கே தான் கிடந்தாங்க.
உட்டல் நிக்கான், லெஃப்ட் நிக்கான், நைனாஸ் நிக்கான்.
காளியம்மனுக்கு தேர்ட் ரைட்.
அவ்வளோ கொஞ்சம் கழிச்சு தான் போனால் உறக்கம் வராது எனக்கு.
காளியம்மன் இருபத்தி ரெண்டு, killer bees ஏழு. Last three minutes of play களம் ஏயில்.
Match win Sivakasi, Kaliraj memorial Sivakasi.
காளியம்மனுக்கு ஒரு புள்ளி.
M L P Rajapalayam பத்து புள்ளிகள், Kaliraj memorial Sivakasi இருபத்தி இரண்டு புள்ளிகள்.
Time out Killer Bees. Two time out over Killer Bees.
பனிரெண்டு புள்ளிகள்.
மயிலம்பாடி
ஏய் உமன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சீக்கிரம் வாங்க.
வெளியே போயிறாங்க.
மயிலம்பாடி
குறிஞ்சி பிரதர்ஸ் செங்கோட்டை.
அவங்க விளாடுறதுக்கு ஒரு இதுதானல, அங்க இவ்வளவு தூரம் இருந்து வந்து இவ்வளவு தூரம் விளாடுதாங்களா?
ஏ அடுத்த ரெண்டு டீம் ரெடியா?
தேர்ட் ரைட் கில்லர் பீஸுக்கு தேர்ட் ரைட்.
ஏழு
லாஸ்ட் இரண்டு நிமிடம் ஆட்டம்.
பிளேயரு
களம் ஒன்றில்
யா ஐயா
தொட திட்ட வராங்க.
யா ஐயா தொட செட்டா தலை
ஏகே டீம் உள்ள வாங்கப்பா.
கில்லர் பீஸுக்கு ஒரு புள்ளி.
ஏழு
சங்குபுரம் டீம் உள்ள வந்துருச்சு. ஆய்க்குடி டீம் கொஞ்சம் உள்ள வாங்கப்பா.
ரைட் ரைட் கில்லர் பீஸுக்கு மீண்டும் ஒரு புள்ளி.
நானும் பிடிக்க மாட்டேன். இல்ல ஐயா, அந்த லீவ்லயே பிடிக்க போறாங்க பயக்காட்டுக்கு.
நே உமன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சீக்கிரம் வாங்கனே.
ஆமா
பிடிச்சி ட்ரைனிங் இருக்கலாம் அவங்களுக்கு.
குறிஞ்சி பிரதர்ஸ் வந்துட்டாங்க, சீக்கிரம் வாங்க.
ஏ ஆய்க்குடி டீம் ஆய்க்குடி டீம் கொஞ்சம் உள்ள வாங்கப்பா.
கேட்ச் அடிச்சிருவாங்க. லாஸ்ட் ஒரு நிமிடம் ஆட்டம். களம் ஒன்றில் லாஸ்ட் ஒரு நிமிடம் ஆட்டம். அண்ணே குறிஞ்சி பிரதர்ஸ் வந்துட்டாங்க. உமன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சீக்கிரம் வாங்கனே,
செகண்ட் சோனு தேர்ட் சோனு நொறுக்குவாங்கன்னா அவங்க.
ஆமா, செகண்ட் தேர்டு சனக்கு உருவாங்க.
இல்லைன்னா கேட்ச் அடிச்சிருவானே. இது ஒரு கடைசி அழைப்பு.
பாண்டியா மூணு பாண்டி உள்ள இறங்கிடுவாங்க அந்த பாண்டியா அண்ணா.
அடுத்தபடியாக S P M S P T Sangupuram A K Y Ayakudi. ரெண்டு டீம் உள்ள வந்தாச்சா?
கோச் கொடுங்கண்ணே. ஆ அந்த அண்ணன் தான் கோச்சோ.
ஆ அந்த அன்னைக்கா ராஜேஷ் அண்ணா.
போட்டு பெயிண்ட் அடிச்சு விட்டுருங்க.
பழுப்பு வச்சுட்டுலாம் வரோம். அவனும் பழுக்க வச்சு
செகண்ட் ரைட்
சரி அவ்வளோதான் முடிஞ்சு. அவங்க ஒரு ரைடு வச்சுட்டு அவ்வளோதான் முடிஞ்சு. இல்லாட்டி இந்த ரைடோட முடிஞ்சு.
S P M S P T Sangupuram A K Y junior Ayakudi களம் பியில்
வேணுமா?
மேட்ச் முடிஞ்சுட்டா.
தொடங்க இருக்கிறது.
காளியம்மன் வெற்றி.
இதுக்கு அடுத்தபடியாக
ஏ காளியம்மன் போட்டோ எடுத்துட்டு போறேனே.
அவன் எங்களா எங்கள போறாங்க?